ஹலோ, வணக்கம். TMS பேசுகிறீர்களா?
ஆமாம், TMS தான் பேசுகிறேன்.
இப்பொழுது உங்களை பற்றி தான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இதுவரை எத்தனை பாடல்களை பாடிக்கொண்டிருந்தீர்கள்? எனக்காக பாடிய பாடல்கள் எத்தனை? குறிப்பாக எனக்காக பாடப்பட்ட பாடல்களை நான் இப்பொழுது குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லா பாடல்களும் பிரமாதமாக இருக்கின்றன. ஆனால் அந்த எண்ணிக்கைத்தான் எனக்கு சரிவர தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன்.
அப்படியா? தங்களுக்காக பாடப்பட்ட பாடல்கள் எண்ணிக்கை ஆயிரக்கணக்காக இருக்கும். எனக்கும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ரகம். உங்களுக்காக நான் பாடுகின்ற பொழுது மேடையிலும் மட்டுமல்ல, திரைப்படத்தில் ஒலிக்கின்ற பொழுதெல்லாம் எல்லோருமே வியப்படைந்து விடுகிறார்கள்.
ஆமாம், அதை நினைத்து பார்க்கும் பொழுதுதான் நம்முடைய காலம் எப்பேற்பட்ட பொற்காலம் என்று தெரிய வருகிறது. ஆனாலும் கூட எனக்கு எத்தனை பாடல்கள் என்ற எண்ணிக்கை வேண்டும். அதை தெரிந்து கொண்டால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன்.
எண்ணிக்கையை பற்றி நானும் குறிப்பெடுக்க வேண்டும், தேடி பார்க்க வேண்டும். ஒன்றா இரண்டா எதை சொல்வது? நிறைய இருக்கின்றன. நானும் குறிப்புகளை பார்த்துவிட்டு மறுபடியும் தங்களை தொடர்பு கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. இப்பேற்பட்ட ஒரு பதிலை தாங்கள் வழங்கியதால் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடைய பதிலுக்காக காத்திருப்பேன். நானும் என் எழுதுகோலும் இந்த குறிப்பு புத்தகமும் எப்பொழுதும் தயாராக இருக்கும். நீங்கள் சொல்ல சொல்ல நான் எழுதி விடுவேன். சரிங்களா?
மிக்க நன்றி, மிக்க நன்றி.